ஹலோ மக்களே, நான் தான் உங்கள் பிஎஸ்கே கேமிங் டூ கே பேசுகிறேன். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, புதுசாக ஈவெண்ட்லாம் வர ஆரம்பிச்சிட்டு, ஏன்னா எயித்து ஆனிவர்சரி வேறு, நம்ம வந்து புதுசாக ட்ரெயின்லாம் விட்டாங்க ஃப்ரீ ஃபயரில். உங்களுக்கு இந்த ட்ரெயினில் போகிறது பிடிச்சிருக்கா, இல்லைன்னா பழைய மாதிரி ஏரோப்ளைனில் தான் போகணுமா? மறக்காம கீழே வந்து மறக்காம கமெண்ட் போடுங்க. இது வந்து பிஆர் மேட்ச் தான். பிஆர் மேட்ச்சில் சரியான ஃபன் பண்ணி ப்ளே பண்ண மேட்ச்னால் இதுதான் மக்களே. இது என்னென்னா, ஸ்டார்டிங்கில் வந்து என் டீம்காரன் தான் இறக்கி விட்டான். நான் வந்து கேக் சாப்பிட்டாச்சு. வண்டி வந்து ரிவர்ஸ் எடுத்து இன்னொரு கேக் வந்து பின்னாடி இருந்துச்சு, அது சாப்பிட்லான்னு பார்த்தேன், சாப்பிட முடியலை. சரி ஓகே, அதில் ஒரு ட்ரெயின் வருது, ட்ரெயினில் ஏறி நம்ம வானத்துக்கு போகலான்னு நினச்சி வானத்துக்கு போகலான்னு போயாச்சு. ஆனால் அந்த இடத்துல நடந்தது வந்து என்ன தெரியுமா, ஏதோ ஒரு புள்ள வந்து என்னை அடிக்க வந்துச்சு. அந்த புள்ளைய வந்து நான் டாட்டா பாய் பாய்ன்னு வீட்டுக்கு அனுப்பி விட்டேன். சரி ஓகே, அவளை அனுப்பி விட்ட பிறகு பின்னாடி அவன் பாய் ஃப்ரெண்ட் வந்துட்டேன். என்ன பண்ணுறது மக்களே, ட்ரெயினை எடு எடுன்னு சொன்ன மாதிரி சுற்றி குளோவால் போட்டு ட்ரெயின் எப்போ எடுக்கணும்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அது வரைக்கும் எனக்கு திக்கு திக்குன்னு தான் இருந்துச்சு. அவன் வந்து குளோவால் உடச்சிட்டே இருந்தான். லாஸ்ட்டு ட்ரெயின் எடுக்கிறதுக்கு இன்னும் ரெண்டு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருந்துச்சு. அதுக்குள்ளே ட்ரெயின் எடுத்துட்டேன். ஓகே, வானத்துக்கு போயிட்டு கீழே இறங்கியாச்சு. நெக்ஸ்ட்டு அடுத்த ட்ரெயினுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ என்னென்னா அடுத்த பிரச்சனை. இப்போ நம்ம கதை வந்து எப்படி தெரியுமா போயிட்டுருக்கு, ஒரு கதை முடிஞ்ச பிறகு இன்னொரு கதை நடக்கும்ல, அதே மாதிரி தான். எப்படின்னா, ஒருத்தண்ட அடி வாங்கிட்டு ஓடி வந்து இன்னொருத்தண்ட அடி வாங்குறதுக்கு காத்துட்டு இருந்த மாதிரி தான் இந்த கதை ஓடிட்டு இருந்துச்சு. அடுத்து ட்ரெயினில் ஏறதுக்கு ட்ரை பண்ணிகிட்டே இருந்தேன். ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி எனக்கு டயர்ட் ஆகிட்டுப்பா. ரொம்ப நேரம் அப்போ தான் டைம்லாம் ஓடி லாஸ்ட்டு வந்து வானத்துக்கு கூப்பிட்டு வந்துட்டுப்பா. வானத்துக்கு வந்த பிறகு தான் ஜாலியாக இருந்துச்சு. அங்கிட்டு இருந்து மேட்ச் பண்ண கண்ணெலாம் கிடந்துச்சுப்பா. மேட்ச் பண்ண கண்ணை எடுத்துகிட்டு அடுத்து ஏத்தாப்பில் ரெண்டு பேர் ரெண்டு பேரும் நான் அடித்தேன். என் டீம்மேட் வந்து எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணா, நல்லபடியாக பின்னாடியே வந்து பேக்கப் தந்தா. இவ தான் எல்லா ட்ரெயினு கூடயும் எனக்கு பின்னாடியே வந்தா. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து வரிசையாக ரெண்டு கிலோ வந்து அடித்தாச்சு. அவனை அடித்த பிறகு பின்னாடி இன்னொருத்தி அடிக்கான்னு பார்த்தா அவளும் அதிலே தான் இருந்திருக்கா. சரி, அதை முடிச்சாச்சா மக்களே. ஆனால் அந்த ரெண்டு கிலோ வந்து எனக்கு சேருமா சேராதான்னு தெரியல. வெளியே வந்து பார்த்தா கில்லு சேரல. அடுத்த ட்ரெயின்லேருந்து வெளியே வந்தோம்னா வெளியே ஒருத்தி இருந்தாலும் அவளை அடித்தாச்சு. நெக்ஸ்ட்டு இன் மூணாவது ட்ரெயின் மூணாவது ட்ரெயினா இப்போ வந்து இப்போவும் பாருங்கள், அவள் பேக்கில் வந்து நிற்பா. நானும் அவளும் தான் சேர்ந்து ட்ரெயினில் ஏறுவோம். நெக்ஸ்ட்டு இந்த மேட்ச் போனோம்னா நம்ம எப்போ சாவறோமோ அப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்மளை ரிவைவ் பண்ணி விட்ருவோம். அப்படியே ஒரு கார்டு வந்து நமக்கு கிடைக்கும். எப்படின்னா மேலே போய் ஒருத்தர் இருப்பான், இல்லைன்னா ரெண்டு பேர் இருப்பாங்க. அவங்கள சாவடிச்சிட்டோம்னா நமக்கு வந்து அந்த கார்டு வந்து தந்துடுவாங்க. நம்ம எப்போ லாஸ்ட்டு சோனில் செத்தாலும் ரிவைவ் பண்ணிடுவாங்க. ஓகேவா? இது எப்படியும் உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயமா தான் இருக்கும். ஆனால் நான் வந்து நேற்று விளாடும் போது தான் இதை வந்து நோட்டீஸ் பண்ணேன். அந்த ஒரு காரணத்தினால தான் இந்த ஒரு வீடியோ இப்போ மேக் பண்ணி போட்டிருக்கேன். சும்மா சொல்லக்கூடாது மக்களே, இந்த மேட்ச் வந்து சரியான கில் அடித்தேன். அடுத்து இந்த அக்கா வந்து பக்கத்தில் இருந்தாங்க, ஒரு ஓசி கில் அடிச்சிருக்கேன். அடுத்து என்ன பண்ணுறது மக்களே, நிலமை வந்து முன்ன மாதிரி இல்லைன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அதே மாதிரி தான். ஃபஸ்ட்டு கில்லு இதில் ஓசி கில் அடித்தேன். பட் இது மிச்சம் ரெண்டு கில்லுமே நான் அடிச்சது தான். நெக்ஸ்ட்டு அந்த அக்கா வந்து என்ன செய்யறதுன்னு தெரில, கீழே குதிச்சிட்டா. நான் வந்து ரெண்டாவது இதிலேருந்து எப்படி கீழே குதிக்கன்னு மட்டும் பாருங்களேன். நம்ம கீழே குதிச்சா லைஃப் ரொம்ப குறையும்ல, அதனால் நான் அந்த சைடு வந்து படிக்கட்டு இருக்குல்ல, இந்த படிக்கட்டில் ஓடி இறங்கலான்னு பார்த்தேன். அப்படி நான் சுற்றி சுற்றி எனிமி இருக்கானான்னு தான் பார்த்துட்டு இருந்தேன். திரும்பி திரும்பி என்னென்னா கில்லு வந்து கீழே இறங்கின பிறகு அடிக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மேலேருந்து அடித்தோம்னா ஈஸியாகவே இருக்கும். ஏன்னா அவன் எங்கேருந்து அடிக்கான்னு அவனுக்கும் தெரியாது, நம்ம வந்து எப்படி அடிக்கணும்னு நமக்கும் தெரியாது. அதனால தான் மேட்ரு. அடுத்து நான் வந்து கீழே குதிச்சிட்டேன் மக்களே. கீழே குதிச்ச பிறகு இதில் ஏதோ ஒரு பத்து பதினஞ்சு கிட்ட மைனஸ் ஆச்சு. அதுக்கடுத்து ஒரு முப்பது தான் மைனஸ் ஆச்சு. அப்படி இறங்கியாச்சா. அதுக்கடுத்து கீழே இறங்கின பிறகு லூட் அடிச்சுட்டு அப்படியே நான் சோனுக்கு வந்து ஓட ஆரம்பிச்சிட்டேன். நம்ம கதை எப்படி தெரியுமா, சரியாக கில் அடிக்கிறோம், மேட்ச்சை போய் அடிக்கிறோம் தான் போயிட்டு இருந்துச்சு. இந்த டயலாக்கை போல் தான் என் கேம் பிளேயும் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கடுத்து நான் வந்து என்ன செஞ்சேன்னா, என் டீம்மேட் வந்து ஒருத்தன் பாடையில் போயிட்டான், இன்னொருத்தன் பாடையில் போகிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கான். நெக்ஸ்ட்டு அவனை ரிவே பண்ணுறதுக்காண்டி அந்த வெண்டிங் மிஷின் பக்கத்தில் அந்த காயினை வச்சு தொட்டுகிட்டே இருந்தேன்ப்பா. அதுக்கடுத்து ஒருத்தன் ஓடி வந்தான் பக்கத்தில், அவன் சும்மா வர வேண்டியதானே, புல்லட்டை வேஸ்ட் பண்ணி என்னை பையன் கட்டி விட்டான். நம்ம டீம்மேட்டை வந்து இறக்கி விட்டாச்சா. நம்ம டீம்மேட்டை வந்து அங்கிட்டு ஒருத்தர் ஓடிட்டுருக்காரு, இன்னொருத்தவங்க வந்து சோனுக்குள்ளே இருக்காங்க, என்னன்னு தெரில. சோன்லேருந்து அடி வாங்கிட்டு ரெண்டாவது வெளியே வருவாப்பில். எப்படியும் நான் வந்து இந்த மேட்ச்சில் ஜெயிப்பேனா ஜெயிக்க மாட்டேனான்னு நீங்கள் விறுவிறுப்பாக பார்த்துருப்பீங்க. சிலவங்க வந்து இந்த மேட்சை வந்து ஸ்கிப் பண்ணி பார்த்துருப்பீங்க. ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப thanks மக்களே. இப்போ என்னென்னா, லாங்கில் ஒருத்தன் ஓடி வந்தாலும் அவளை வந்து நான் அடிச்சாச்சு. பின்னாடி திரும்பி பார்த்தா நம்ம டீம்மேட்டை மலர்த்திட்டாங்க ரெண்டு பேர். அவங்கள நான் வந்து மலர்த்துவேன்னு அவங்களுக்கு தெரியாது மக்களே. நெக்ஸ்ட்டு நான் வந்து லாங்கில் எதுவும் தெரியுதான்னு பார்த்து அடிச்சிட்டு இருந்தேன். அவன் வந்து ஒருத்தன் செத்துட்டான்னு நினைக்கிறேன் அந்த டீமில். அவன் வந்து இப்போ தான் இறங்கினான். அவன் வந்து க்ளோவால் போட்டு நல்லா லூட் அடிச்சிருந்தாப்புல. என் டீம்காரன் எவனோ டேமேஜ் நல்லா கொடுத்துருந்தாங்க. நான் வந்து அதை கொஞ்சம் ஓசிக்கில் அடிச்சிட்டேன். அவன் அதையும் கிளியர் பண்ணி விட்டாச்சு. கிளியர் பண்ணி விட்ட பிறகு இன்னொருத்தர் இருக்கான்ல மக்களே, அவன் அங்கிட்டு ஓடினான். நான் அங்கிட்டு போய் அடிக்கலான்னு பார்த்ததுக்கு நான் கீழே விழுந்து செத்தாச்சு. அப்படி ஓட்டு சரியான ஓட்டம், அவனை நம்ம தான் அடிக்கணும்னு. எட்டாவது கில்லி வந்தான் மக்களே. அவன் வந்து கொஞ்சம் வெளியே வருவான், அவ்வளோதான் மக்களே. அடித்து படுக்க போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம டீம்மேட் வந்து அந்த கில்லை வந்து கிளியர் பண்ணி விட்ருவாப்புல. இதில் வந்து லூட் அடிக்க வேண்டியதாக இருக்கும். லீவ் லூட்டெல்லாம் அடிச்சுக்கிட்டு அப்படியே நம்ம வந்து ஸ்கிப் பண்ணி பார்த்தோம்னா நம்மளை லாங்கில் இருந்து ஒருத்தையா வந்து அடிச்சிட்டு இருந்தா. அவள் வந்து இங்கே கார் பக்கத்தில் ஓடி வந்தால, நானும் என்ன பண்ணுறது உள்ளே தான் வந்திருப்பான்னு பார்த்தா இங்கே சைடு ஓடி ஓடி வருவா. ஜம்ப் பண்ணி அவளை வந்து ஒரு அழுத்த அழுத்தி விட்டேன். அவங்க டீம் வந்து வைப் ஆகிட்டான். டீம் வைப்பு வந்து என்ஜாய் பண்ணாங்க அவங்க. நாங்கள் வந்து ஏன்னா என் கூட வந்து ட்ரெயினில் வந்து ஒரு பொண்ணு வந்து ட்ராவல் பண்ணிச்சுல, அந்த பொண்ணு தான் ஏறி போயிடுச்சு. அடி வாங்கி என்னையும் அடி வாங்க வச்சது அந்த பொண்ணு தான். இதில் வந்து எதுக்கு ஹைலைட்னா, எங்கள் டீம்மேட்டு எல்லாருமே செத்த பிறகு நான் வந்து இறங்கினேன் பார்த்தீங்களா, அதான் ஹைலைட்டு. ஏன்னா நான் வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து மூணாட்டம் வந்து ட்ரெயினில் ஏறி இருப்போம். அதில் தான் நமக்கு வந்து நான் வந்து சொல்லியிருப்பேன், எப்போ செத்தாலும் நமக்கு வந்து ஹார்ட் வந்து ஹெல்ப்பாக இருக்கும்னு சொல்லியிருப்பேன். அதுதான் நமக்கு வந்து இப்போ ஹெல்ப் பண்ணியிருக்கு. அது வச்சு நான் வந்து என் டீம்மேட்டை வந்து ஃபஸ்ட்டு நான் ரிவைவ் பண்ண பார்த்தேன். ஏன்னா ஏற்ற டீமில் ஒரு மூணு பேர் தான் இருக்கானுவ, நான் வந்து ஒருத்தன். நான் வந்து டீம் வந்து ரிவைவ் பண்ணிட்டேன்னா நம்ம டீம் வந்து நான் வந்து ஃபஸ்ட்டாட்ட த தடுமாறினேன்.
ஆ? காலையில்.
நெக்ஸ்ட்டு வந்து நான் வந்து டீம்மேட்டை ரிவைவ் பண்ணி விட்டுட்டு நான் வந்து ஓடினேன். நான் வந்து எந்த கில்லும் அடிக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா என் டீம்மேட்டு தான் எல்லாத்தையும் அடித்தாங்க. ஒரே ஒரு நாக்கு வச்ச மக்களே, நாக்கு வச்சு தான் நான் மிச்சம் எல்லாத்தையும் முடிச்சுட்டு தான் என் டீம்மேட்டு தான். என்னை ஃபாலோ பண்ணிவிட்டு இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு போங்க. Thanks for வாட்சிங்.